எஸ்ரா என்கிற ஒரு தேவ மனிதன் தன்னுடைய அலங்கத்தை எல்லாவற்றையும் கட்டி முடித்த பிறகு நெகேமியா, செருபாபேல், ஆகாய் தீர்க்கதரிசி இவர்களெல்லாம் தேவனுடைய ஆலயத்தை கட்டி முடித்த பிறகு அதனுடைய பண்டிகையை கொண்டாடின பிறகு அவர்கள் என்ன செய்தாங்கன்னா தேவனுடைய சமூகத்தில் உபவாசித்து நன்றி சொல்ல பழகினார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார், எவ்வளவோ ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்.
அல்லேலூயா.
ஆனா என்றைக்காகிலும் ஒரு நாள் நீங்கள் கர்த்தர் எனக்கு செய்த நன்மைக்காக உபவாசித்து தேவ சமூகத்தில் நின் இருந்திருக்கிறீர்களா என்று கேட்கும் பொழுது அநேகருடைய வாழ்க்கையிலே அது கேள்வியாக தான் இருக்கு. ஆனால் எஸ்ரா என்கிற தேவனுடைய மனுஷன் தேவனுடைய அலங்கத்தை கட்டி தேவனுடைய ஆலயத்தை கட்டி முடித்த பிறகு அவன் உபவாசித்து ஜெபிக்கிற ஒரு மனிதனாக இருந்தான். அப்ப இன்றைக்கு நன்றி உள்ள ஒரு மனிதனாக இருப்போமானால் தேவனுடைய சமூகத்தில் உபவாசித்து ஜெபிக்க கர்த்தர் நமக்கு பலன் தருவாராக. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
சரி, நெகேமியாவினுடைய புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கலாம். நெகேமியாவினுடைய புஸ்தகம் அதனுடைய ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கலாம். ஒருவர் நெகேமியா அவர்கள் நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஆறாவது வசனம்.
அவர்கள் அரணான பட்டணங்களையும் இதோ இன்றைய தினம் நாங்கள் அடிமைகளாயிருக்கிறோம்.
இதோ இன்றைய தினம், ஒரு நிமிஷம், ஆலயத்தை கட்டினார்கள், அலங்கம் கட்டப்பட்டது. ஆனால் இவர்கள் ஜெபிக்கிறார்கள். எப்படி ஜெபிக்கிறார்? ஆண்டவரே, நீர் எங்களை மீண்டும் சிறையிருப்பிலிருந்து எங்களை மீட்டுக் கொண்டு வந்தீர். நாங்கள் ஒரு காலத்தில் அடிமையாக இருந்தோம், ஆனால் எங்களுடைய பிதாக்கள் தங்கின இடத்துல மீண்டும் எங்களை கொண்டு வந்து எங்களை சுதந்திரமாய் வைக்காமல் நாங்கள் இன்னும் எப்படி இருக்கிறோம்? அடிமைகளாக இருக்கிறோம். ஆலயம் கட்டிட்டீங்களா பிரதர்? எஸ், ஆலயம் கட்டிட்டோம். பிரதிஷ்டை பண்ணிட்டீங்களா? ஆமா, பிரதிஷ்டை பண்ணிட்டோம். நீங்க ஒரு காலத்துல சொந்த தேசத்திற்கு வராமல் அந்நிய தேசத்துல இருந்தீங்க, ஆனா இன்னைக்கு சொந்த தேசத்துல வந்துட்டோம், நாங்கள் அடிமையாக இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னைக்கு நீங்களும் நானும் அடிமையா? நீங்களும் நானும் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு காலத்துல பிசாசுடைய கரத்துக்குள்ள இருந்து கர்த்தர் அநேக சாட்சிகள் மூலமாய் பராக்கிரமம் உள்ளவராய் தம் புயத்தினாலே ரட்சித்து இந்த இடத்துல உங்களை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் கேட்கிறார், நீங்கள் அடிமையா அப்படின்னு கேட்டா நீங்க பதில் என்ன சொல்லுவீங்க? ஹலோ, என்ன பதில் சொல்லுவீங்க? இல்ல ஆண்டவரே, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஞானஸ்தானம் எடுத்துட்டு எடுத்துட்டேன், கர்த்தருக்குள்ள வாசம் பண்ணுகிறேன், ஆனா நான் யாரா இருக்கிறேன்?
ஏதோ ஒரு வகையில எங்கேயோ ஒரு இடத்துல அடிமையாக இருக்கிறோம். ஆ, வாசிங்க சிஸ்டர்.
இதோ பலனையும் நன்மையையும் அனுபவிக்கும்படி நீர் எங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த இந்த தேசத்தில் தானே நாங்கள் அடிமைகளாயிருக்கிறோம்.
இதோ பலனையும் நன்மையையும் அனுபவிக்கும்படி கொடுத்த ஆ, இன்னைக்கு அழகா ஜெபம் பண்றேன். ஆண்டவரே, எங்கள் பிதாக்கள் கொடுத்த இடம் அது எப்படி இருக்குதா? நன்மையை அனுபவிக்கும்படி யாருக்கு கொடுக்கப்பட்டது?
எங்கள் பிதாக்களுக்கு.
எங்கள் பிதாக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்து நன்மையை அனுபவிக்க வேண்டிய நாங்கள், அந்த இடத்தை சுதந்திரிக்க வேண்டிய நாங்கள் அடிமைகளாக இருக்கிறோம். அதாவது இன்றைக்கு ஆலயத்துக்குள்ளே நடக்கிற ஒவ்வொரு ஆராதனைக்கு நீ வரலைன்னா நீ அடிமையாக எங்கேயோ இருக்கிறேன்னு அர்த்தம். உனக்கு கர்த்தர் இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு ஒரு பெரிய ஒரு ஆலயத்தை கட்டி கொடுத்து இந்த இடத்துல ஜெபிக்கவோ துதிக்கவோ உனக்கு மனசு வரலைன்னா நீ நிச்சயமா எங்கேயோ ஒரு அடிமையாக்கப்பட்டுதான் இருக்கிறாய். அப்போ பிசாசு ஒருவேளை உலக சிற்றின்பங்களாக இருக்கலாம். அதனாலதான் அவர் சொல்றாரு, நாங்கள் இன்னும் எப்படி இருக்கிறோம்? ஆலயம் கட்டிட்டீங்களா? கட்டிட்டோம். அலங்கம் கட்டிட்டீங்களா? கட்டிட்டோம். ஆனா என்ன இல்லை, அடிமையாக தான் நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா அன்னைக்கு பாரசீகர்கள் என்கிற தேசத்துல அவர்களுடைய ஒரு எருசலேம் எப்படி இருந்துச்சு? அவங்களுடைய ஒரு மாகாணங்களாக தான் இருந்துச்சு. அன்னைக்கு நன்மையை சுதந்திரிக்க வேண்டிய நான் கப்பங்கட்டுகிறவனாக இருந்தேன். எப்படி இருந்தேன்?
கப்பம் கட்டு.
கர்த்தர் எனக்கு கொடுத்த தேசம் சுதந்திரித்துக் கொள்ளும்படி, அந்த இடத்துல நிம்மதியா இருக்கும்படி, அந்த இடத்துல எனக்கு ஆகாரம் உண்டாயிருக்கும்படி, அந்த இடத்துல எனக்கு பாதுகாப்பு உண்டாயிருக்கும்படி. அதனாலதான் ஒரு ஒரு வார்த்தை அழகா வரும், எருசலேமை பாதுகாப்பதற்காக கர்த்தர் அந்த தேசத்தை சுற்றிலும் எப்படி வச்சிருக்கிறார்? அந்த மலையாக வச்சிருக்கிறார். கர்த்தர் அந்த இடத்துல எப்படி வச்சிருக்கிறாரா?
மலை.
மலையா வச்சிருக்கிறார் பாதுகாப்பதற்காக. கர்த்தர் அவ்வளவு மகிமையான ஒரு இடத்தை கர்த்தர் கொடுத்து அவர்கள் கையினால் நாட்டப்படாத அந்த அதிகாரம் முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா அழகா சொல்லுவாங்க. அந்த அதிகாரம் முழுவதும் ஒன்பதாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அழகா சொல்லியிருக்கும் பாருங்களேன். அந்த மாதம் அதெல்லாம் முடிச்சிட்டு அப்படியே வந்து அவங்க சொல்லுவாங்க பாருங்களேன். ஆறாவது வசனத்துல இருந்து நீங்க தொடங்கலாம். நீர் ஒரு ஒருவரே கர்த்தர், நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளுடைய சர்வ சேனையும் பூமியும் அதில் உள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அந்த படைப்புகள் எல்லாம் சொல்லி ஆபிரகாமை தெரிந்தெடுத்து அப்ப சொல்ற அந்த காரியங்கள் எல்லாம் சொல்லி வர்றாங்க. ஒவ்வொரு காரியமா சொல்லி கடைசியில் வந்து சொல்லி, இவ்வளவு மகத்துவமாய் இவ்வளவு வல்லமையாய் எங்களை நடத்தி வந்து அக்னி ஸ்தம்பங்களினாலும் அடுத்தது மேக ஸ்தம்பங்களினாலும் எங்களை கைவிடாதபடி இரக்கம் பாராட்டி, எத்தனையோ முறை நாங்கள் அழிய வேண்டிய இடத்துல எங்களை அழிக்காம எங்களை இரக்கம் பாராட்டி ஜீவனோட வைத்து எங்களை இம்மட்டும் வந்து மீண்டும் நாங்கள் உம்மை விட்டு பாவம் செய்தோமே, உம்மை விட்டு அக்கிரமங்களை செய்தோமே, விக்கிரகங்களை தேடி போனோமே, அந்த தேசத்தினுடைய குடிகளில் இருக்கிற அந்த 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 தெய்வங்கள் எல்லாம் நான் வழிபட ஆரம்பிச்சோமே என்று சொல்லி அழுது புலம்பும் பொழுது கர்த்தர் மனம் ஸ்தாபப்பட்டு இறங்கினீரே. ஆனா இன்னைக்கு இவ்வளவு மகத்துவமான தெய்வம், இவ்வளவு ஜனங்களை நேசிக்கிற தெய்வம், இப்படிப்பட்ட ஒரு தெய்வம் நாங்கள் பெற்றிருக்கிறது பாக்கியம். ஆனா ஆலயம் கட்டியாச்சு, ஸ்பிரிச்சுவல் லைஃப் நல்லா தான் இருக்கிறது, ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல எந்த ஒரு குறைவும் இல்லை, பலி செலுத்துவது குறைவில்லை, ஆராதிக்கிறதுல குறைவில்லை, காலையில தேவனை தேடுவதில் குறைவில்லை. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல அடிமையாக நாங்கள் இருக்கிறோமே, யாருடைய பிடிக்குள்ள இருக்கிறோமே, யாரோ ஒரு கண்ட்ரோலுக்குள்ள இருக்கிறோமே. கடன் என்கிற பிடி எனக்குள்ள பிடிச்சு இருக்கிறதுனால நான் தேவனை வந்து ஆராதிக்க என்னால முடியவில்லையே. எதுக்கு இப்ப அடிமையா இருக்கிறேன்? கடன் என்கிற பிரச்சனைக்கு அடிமையா இருக்கிறேன். பாவம் என்கிற ஒன்றுக்கு நான் அடிமையா இருக்கிறேன். உலகத்திற்காக நான் அடிமையா அடிமையாக்கப்பட்டிருக்கிறேன். அதான் அவர் சொல்றார், நான் இன்னைக்கு வந்து எல்லாம் இருக்கு, கர்த்தர் எல்லாம் கொடுத்துருந்தார். ஆனா நான் இன்னைக்கு எதுல அடிமையா இருக்கிறேன்? ஏதோ ஒரு காரியத்துல நான் அடிமையா இருக்கிறேன். வியாதி அடிமை, பாஸ்டர் என்னால் நடக்க முடியல அடிமை, வேலை அடிமை. எதுல நான் அடிமைப்பட்டிருக்கேன்? கர்த்தர் சொன்னார், அழகா சொன்னார், உலகத்துல நீங்க அடிமைகளாக இருந்த நீங்க இப்ப யாருக்கு அடிமையா மாறணும்? கிறிஸ்துவுக்கு அடிமையா மாறணும். அடிமைனா என்ன தெரியுமா? உன் விருப்பம் இல்ல, அது எஜமானனுடைய விருப்பம். அல்லேலூயா. அது உன் விருப்பத்தை செய்வதற்காக கர்த்தர் அழைக்கவில்லை, அவருடைய விருப்பத்தை செய்வதற்காக தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப இன்னைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல எப்படி இருக்கிறோம்? சபை அடிமையாக்கப்பட்டிருக்கும். அதனாலதான் அவர் உபவாசித்து ஜெபிக்கிறார், ஆண்டவரே நாங்கள் இன்னும் பாபிலோனுக்கு அடிமையாக தான் நாங்கள் இருக்கிறோம், இன்னும் பாரசீக பாரசீகர்களுக்கு நாங்கள் அடிமையாக தான் நாங்கள் இருக்கிறோம், எங்களை விடுவித்தருளும் ஆண்டவரே. இன்னைக்கு நான் நன்மை நன்மையை நன்மையை அனுபவிக்க வேண்டிய நான் இன்னைக்கு என்ன செஞ்சிட்டு இருக்கிறேன்? கப்பம் கட்டி கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு நன்மையை அனுபவிக்க வேண்டிய நான், சுகத்தை அனுபவிக்க வேண்டிய நான், நான் சந்தோஷமா இருக்க வேண்டிய நான் இன்னைக்கு ஏதோ ஒரு பிடியில இருக்கிறதுனால இன்னைக்கு எல்லாவற்றையும் நான் இழந்து போய் நிற்க வேண்டிய சூழ்நிலையில நான் நின்றுவேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப முத வசனத்தை தான் நம்ம வாசிக்க போறோம். ஒன்பது ஒண்ணு முதல் நம்ம வாசிக்க போறோம். வாசிங்க.
அந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலே இஸ்ரவேல் புத்திரர் உபவாசம் பண்ணி இரட்டுடுத்தி தங்கள் மேல் புழுதியை போட்டு கொண்டார்களா கொண்டவர்களாய் கூடி வந்தார்கள்.
ஆ ஆ உபவாசம் பண்ணி இரட்டுடுத்தி புழுதியை போட்டு கொண்டவர்களாக கூடினார்கள். போதும். அப்போ அடிமையிலிருந்து நான் வெளியில வருவதற்காகவும் எஸ்ரா இவ்வளவு மகிமையான ஆலயத்தை கட்டி முடித்த நெகேமியா யாரு, எஸ்ரா, இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க? உபவாசித்து ஜெபிக்கிறார்கள். இன்னைக்கு ஆலயம் கட்டிட்டோம் பாஸ்டர், இனி பிரச்சனை இல்லை நீ நினைச்சிடாத, இனிதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. பக்கத்துல பார்த்து சொல்லு, இனிதான் பிரச்சனையே இருக்கு.
இனிதான் பிரச்சனையே.
ஆமா, இனிதான்.
பிரச்சனையே.
ஆமா, அதனால எஸ்ராவுக்கு தெரிஞ்சிச்சு, நான் இனி அடிமையா இருந்தா இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் அடி வாங்கும். எதுவும் அடி வாங்கும்?
ஆவிக்குரிய வாழ்க்கை.
ஆவிக்குரிய வாழ்க்கை அடி வாங்கும். எதுல அடிமையா இருந்தா? பாரசீகர்களுக்கு அடிமையா இருந்தா என் குடும்பத்துல இருக்கிற எண்ணெய் குறையும், பலகாரங்கள் குறையும், மண்பாண்டங்கள் குறையும், தின்பண்டம் குறையும். அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப இதெல்லாம் குறையாம இருக்கிறதுக்கு நான் உபவாசித்து ஜெபிக்கிறேன் அப்படின்னு எஸ்ரா தீர்மானம் பண்ணி ஜெபிக்கிறார். எப்படி எல்லாம் ஜெபிக்கிறார் பாருங்க. எப்படி உபவாசித்து ரெட்டுடுத்தி தங்கள் மேல் புழுதியை போட்டுக்கொண்டவர்களாக கூடி வந்தார்கள். எப்படி வந்தார்களா?
கூடி வந்தார்கள்.
அதனாலதான் சொன்ன ஏழு நாளும் கூடி வந்துருங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப உபவாசம்ங்கிறது என்னுடைய தனிப்பட்ட காரியம் அல்ல, அது வேற. தனியா இருந்து ஜெபிக்கிற காரியம் வேற. இது சபை கூடி வருது. அல்லேலூயா. இது பண்டிகையின் நாள்.
அல்லேலூயா.
அதான் ப-, பைபிள் சொல்லுது, இந்த ஏழு நாளும் எப்படிப்பட்ட நாளா?
பண்டிகை நாள்.
ஆமா, பண்டிகையில ஆளு கூடுவாங்களா கூட மாட்டாங்களா?
கூடுவாங்க.
உனக்கு இந்த ஏழு நாளும் பண்டிகைனா எல்லா நாளும் வந்து பக்கத்துல பார்த்து சொல்லு, உங்களுக்கு இந்த உபவாச நாள் பண்டிகைனா எல்லாரும் வந்து.
உபவாச நாள் பண்டிகை நாள்னா எல்லா நாளும் கூடி வரும்.
உனக்கு பண்டிகை இல்லைன்னா நீ என்ன செய்யாத, வராத. பண்டிகைன்னு தோணுச்சுன்னா வந்து. அல்லேலூயா.
Hallelujah.
சரி, இந்த மூன்று தான் நான் விளக்க போறேன். என்ன எல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உபவாசம், ரெட்டுடுத்தல், புழுதி. இந்த மூணு வசனத்தை தான் எடுத்து உங்களோட பேச போறேன். ஏன் இவங்க கூடி வர காரணம் என்ன, உபவாசித்து ஜெபிக்க வர காரணத்தை குறித்து நான் உங்களோட சொல்லிட்டேன். இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, தன் தக மூதாதையர்கள் வைத்து போன அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு கிடைக்காததுனால அழுது ஜெபிக்கிறார்கள். அல்லேலூயா. சரி, உபவாசம்னா என்ன இப்ப கேக்குறேன். பாஸ்டர், நாங்க எல்லாரும் உபவாசிக்கிறோம் உபவாசிக்கிறோம் உபவாசிக்கிறோம்னு சொல்றீங்களே, அப்ப உபவாசம்னா என்ன? அப்ப உபவாசம் என்பது தன்னை தாழ்த்துவதற்குடைய அடையாளம் தான் உபவாசம். அல்லேலூயா.
Hallelujah.
உபவாசம்னா என்ன சொல்லுங்களேன்?
தன்னை தாழ்த்துவது.
தன்னை. அப்போ உபவாச கூடுகைக்கு வந்துட்டு தன்னை தாழ்த்தாம நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு போனா அந்த உபவாசம் உபவாசம் இல்ல. புரிஞ்சுதா? இன்னைக்கு உபவாசம் வந்துட்டு ஆண்டவரே என்னால முடியல, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்றதுக்கு பேர் தான் உபவாசம். உபவாசம் என்ன?
என்னால முடியல ஆண்டவரே, நான் போராடி பார்த்துட்டேன், என்னால ஜெயிக்க முடியல, இனி நீர் தான் எனக்கு, என்னால முடிஞ்ச அளவுக்கு என் பலனை போட்டுட்டேன், முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய என்னுடைய சிந்தையை செயல்படுத்தி பார்த்துட்டேன், முடிஞ்ச அளவுக்கு என்னால என்ன செய்யணுமோ என்னுடைய ஒத்தாசை எல்லாம் நான் பார்த்துட்டேன், ஆனா எனக்கு எதுவுமே இனி நடக்கல, இனி நீர் தான் எனக்கு தஞ்சம்னு தாவீது விழுந்ததை போல வந்து விழுந்து கிடக்க வேண்டிய சமூகத்துக்கு பேர் தான் என்னது?
முடியல.
உபவாசம். பாஸ்டர், எப்ப பார்த்தாலும் எனக்கு பிரச்சனை. அப்ப அவங்க தான் உபவாசித்து ஜெபிக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
லேலுயா.
உபவாசம்னா என்ன சொல்லுங்க? என்னால முடியாது, உங்களிடத்துல இரக்கத்திற்காக நிற்பதற்கு பேர் தான். எதற்காக? இரக்கத்தை கேட்பதற்காக. சொல்லுங்க, உபவாச ஜெபமே இரக்கத்தை கேட்பதற்காக.
இரக்கத்தை.
இன்னைக்கு இரக்கம் கேட்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமான இரக்கம் கேட்கறது இல்ல. உபவாச ஜெபத்து வாரது எதுக்கு தெரியுமா? வெள்ளிக்கிழமை வாரது எதுக்கு தெரியுமா? ஆண்டவரே என்னால முடியல ஆண்டவரே, என் பிள்ளைய நீ பார்த்துக்கணும், என் குடும்பத்தை பார்த்துக்கணும், என்னால முடியல, என் பிள்ளையோட நான் நடக்க முடியாது, என் பிள்ளையோட சுத்த முடியாது, என் பிள்ளையோட கூட நீங்க இருங்க ஆண்டவரே, இறங்குங்க, என் மேல நான் அழிந்து போகாதபடி என் குடும்பத்துல இரக்கமா இருங்க ஆண்டவரேன்னு கேட்கறதுக்கு பேர் தான் உபவாசம். உபவாசிக்கிறதுடைய மிகப்பெரிய நோக்கமே, ஆண்டவரே எங்களால முடியல, நீர் எனக்கு ஏதாகிலும் செய். வாசிக்கலாமா? ஒன்று சாமுவேலுடைய புஸ்தகம் அதனுடைய ஏழாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஏழாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேலுடைய புஸ்தகம் அதனுடைய ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரையும் நோக்கி,
அப்பொழுது சாமுவேல், இவ பாருங்க, யாவரையும் நோக்கி
நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புகிறவர்களானால்
உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புகிறவர்களானால்
அந்நிய தேவர்களையும் அஸ்தரோத்தையும் உங்கள் நடுவிலிருந்து விலக்கி உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி
அந்நிய தேவர்களையும் அஸ்தரோத்தையும் உங்கள் நடுவிலிருந்து விலக்கி உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி
அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள்.
அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள்.
அப்பொழுது அவர்
போதும். நிறைய பேர் இருக்கீங்க, ஒழுங்கா விளக்கிட்டா என்னது விளக்குனா என்ன செய்யணும்? ஆ வாசி. ம், இரு.
உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள்.
ஆ நேராக்கி ஆ அப்பொழுது அவர் உங்களை பெலிஸ்தருடைய கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பார் என்றார்.
அப்பொழுது அவர் உங்களை
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் பாகால்களையும் அஸ்தரோத்தையும் விலக்கிவிட்டு கர்த்தர் ஒருவருக்கு ஆராதனை செய்தார்.
அஸ்தரோத்தையும் விலக்கிவிட்டு கர்த்தர் ஒருவருக்கு செய்தார்கள்.
பின்பு சாமுவேல், நாம் உங்களுக்காக கர்த்தரை மன்றாடும்படிக்கு இஸ்ரவேல் எல்லாரையும் மிஸ்பாவிலே கூடுங்கள் என்றார். அவர்கள் அப்-, அப்படியே மிஸ்பாவிலே கூடி வந்து தண்ணீர் மொண்டு கர்த்தருடைய சந்நிதியில் ஊற்றி அன்றைய தினம் உபவாசம் பண்ணி கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தோம் என்று அங்கே சொன்னார்கள். மிஸ்பாவிலே சாமுவேல் இஸ்ரவேல் புத்திரரை நியாயம் விசாரித்துக் அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ உபவாச ஜெபம் எதை கொண்டு வருதுன்னா மனம் திரும்புதலை கொண்டு வருகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ உபவாசம் ஜெபிக்கும் பொழுது நான் உணர்வடைகிறேன், நான் தவறு செஞ்சுட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஆண்டவரே. அப்போ உபவாச ஜெபம் எதை கொண்டு வருகிறது? மனம் திரும்புதலை கொண்டு வருகிறது.
திரும்புதலை.
அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய வாழ்க்கையில ஒரு மனம் திரும்ப, அதாவது நம்முடைய இருதயம் உணர்வடைவதற்கு உபவாசித்து ஜெபிக்கணும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. நம்முடைய இருதயம் என்ன செய்யணுமா?
அல்லேலூயா.
உணர்வு உள்ளதாய் மாறுமா நம்ம ஜெபிக்க ஜெபிக்க தேவ சமூகத்துல. ஏன்னா நான் தேவ சமூகத்துல வர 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 வரதான் என்னுடைய தவறு எனக்கு தெரியும். நான் கர்த்தரை விட்டு விலகி போக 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 என்ன இருக்குன்னா அடுத்தவங்களுடைய தவறு தான் எனக்கு கண்ணுக்கு முன்னாடி நிற்கும். எத்தனை பேர் புரிஞ்சுது? எத்தனை பேர் புரிஞ்சுது சொல்ல? நான் உபவாசித்து நான் அவரோட நெருங்க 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 என்ன செய்யும் சொல்லுங்களேன்? வா கொண்டு வந்தீங்களா? இப்போ நான் உபவாசித்து நான் ஜெபித்து நான் அவரோட நெருங்க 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 என்ன வரும்? என்னுடைய தவறு, என்னுடைய பாவம் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், இன்னொருவருக்கு தெரியாது.
மனம்
ஆனா இப்போ நான் என்ன செய்றேன்? ஜெபிக்காம உபவாசிக்காம கர்த்தரை விட்டு தூரம் போக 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 இந்த உலகத்தில் உள்ள பாவம் அவ்வளோ நம்ம என்ன செய்யும்? நமக்கு தெரியும். நான் நல்லவனை போல காட்டிக்குவேன், நான் நல்லவனை போல காட்டிட்டு மற்றவர்களுக்கு அந்த பழியை போட்டுட்டு சத்தம் வந்துடுவேன்.
காண்பிக்கப்படும்.
அல்லேலூயா. இப்ப நான் சொன்னது புரிஞ்சுதா? உபவாசம்னா நான் உபவாசிக்க உபவாசிக்க நான் இன்னும் கர்த்தரை நெருங்க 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 என்ன செய்யும்? என்னுடைய தவறு எனக்கு என்ன செய்யும்?
காண்பிக்கப்படும்.
காண்பிக்கப்படும். நான் கர்த்தரை விட்டு தூரமா போக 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 என் தவறு எனக்கு தெரியாது, பிறருடைய தவறு பெரிதாக தோன்றும். புரியுதா? அதனாலதான் கர்த்தர் சொன்னார், என் கண்ணுல துரும்ப வச்சுட்டு மற்றவருடைய மற்றவருடைய கண்ணுல என்ன இருக்குதான்?
துரும்பு.
துரும்பு இருக்கு. என் கண்ணுல என்ன இருக்கு? உத்தரம் இருக்கு. அப்ப யார் தான் மாறணும்? நம்ம இப்ப உபவாசிக்கிறதுனால நான் மனம் திரும்புகிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
என் தவறு எனக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, என் காரியம் எனக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, நான் உணர்வடைகிறேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இப்போ நீங்க ஒரு காலத்துல நான் பார்க்கும் பொழுது வாலிப பிள்ளைகளாக இருக்கட்டும், வாலிப தம்பிமார்களாக இருந்தா, நீ இப்படி இருடா, அப்படி இருடா, இப்படி இருடா அப்படின்னு நம்ம சொல்லி, முடி இப்படி வெட்டு, இது நகை பாலிஷ் வைக்காத, நீ வந்து ட்ரெஸ் போடும்போது ஒழுங்கா போடு, இப்படி இரு அப்படி இருன்னு ஒரு காலத்துல நம்ம சொன்னேன்.
அல்லேலூயா.
ஆனா இப்ப நான் சொல்றது இல்லை. ஏன் சொல்றது இல்லைன்னா, நீ கர்த்தருக்குள்ள போக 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 தான் உலகம் உனக்கு குப்பையாக தோன்றும். அல்லேலூயா.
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 அல்லாம இப்ப நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், டேய் இதை மாறு, இதை செய், அப்படி செய், இப்படி பண்ணு அப்படின்னா அது எப்படியா மாறுகிறது? கஷ்டமா தோணும். ஆமாவா இல்லையா? அவ கர்த்தருக்கு நேரா நீங்க நடத்த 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 உலகம் அவனுக்கு குப்பையாக தோன்றும். அவன் என்ன ஆகிடுவான்? மனம் திரும்பினவனாய் மாறிவிடுகிறான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இல்லைன்னா நம்ம சொன்னோம், டேய் நீ சரியில்லடா, நீ அப்படிடா இப்படிடா, நீ ஒழுங்கமா இரு, அப்படி இரு, நீ என்னடா பையனா அப்படின்னு எல்லாம் நம்ம திட்டுனா பிள்ளைங்க திசை மாறி போவார்கள். அதே நேரத்துல அவனை கிறிஸ்துவின் அண்டைக்குள்ள இன்னும் ஜெபத்துல, இன்னும் ஆராதனையில, இன்னும் வசனம் படிக்கிறதுல, அதுக்கு அவனை நம்ம எவ்வளவு தூரம் என்கரேஜ் பண்ணி அவனை கடவுளுக்குள்ள வர உள்ள கொண்டு போகிறோமோ அப்பொழுது அவனுக்கு உலகம் எல்லாம் மாயை என்கிற தோற்றம் அவனுக்கு தானாய் வந்து விடுகிறது. அவன் தானாய் ஒவ்வொன்றாக விட ஆரம்பித்து விடுகிறான். அப்ப உபவாச ஜெபம் உனக்கு வேண்டாத சில காரியங்களை உன்னை விட்டு விலக்க செய்து விடுகிறது. அல்லேலூயா. கர்த்தருக்கு பிரியமில்லாத சில காரியங்கள் உபவாச ஜெபத்துல உன்னை விட்டு விலக செய்து விடுகிறது. அப்ப நீ உபவாச ஜெபம் உன்னை கர்த்தருக்கு பிரியமுள்ளவனாய் மாற்றுகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதுவரையிலே கர்த்தருடைய சமூகத்துல அந்நியனாக இருந்த நீ இன்னை கர்த்தரோட நெருங்க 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 உலகத்தில் உள்ள இருக்கிற அநேக காரியங்கள் வேண்டாம் என்று நீயே வைத்து விடுவாய். நாங்கள் சொல்ல வேண்டியதல்ல, ஆவியானவர் உனக்குள்ளே கிரியை செய்வார். அல்லேலூயா.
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 அப்ப நம்ம கூடி வருகிறதுனால நம்முடைய தவறு நமக்கு தெரிகிறது. அடுத்தது என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? எனக்கு வேண்டாதவைகளை நான் என்ன செஞ்சிடுறேன்? அல்லேலூயா.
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 அப்போ இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவைகளுக்காக நம்ம நிற்கும் பொழுது கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறவர்.
ஆமென்.
அல்லேலூயா. தொடர்ந்து வாசிக்கும் பொழுது அதனுடைய இஸ்ரவேல் மிஸ்பா கூடி வந்து பெலிஸ்தர் கேள்விப்பட்ட பொழுது பெலிஸ்தியரின் அதிபதிகள் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எதிர்த்து வந்தார்கள். அதை இஸ்ரவேல் புத்திரர் கேட்டு பெலிஸ்தர் நிமித்தம் பயந்து போனார்கள். ஆனா அங்க கர்த்தர் செய்கிறார் பாருங்க. பத்தாவது சாமுவேல் சர்வாங்க தகன பலி செலுத்துகையில் பெலிஸ்தர் இஸ்ரவேல் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். கர்த்தர் மகா பெரிய இடிமுழக்கங்களை பெலிஸ்தர் மேல் அந்நாளில் முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பதாக விழுந்து போனார்கள். அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இங்க தேவை, என்னை பாதுகாப்பது யார்? என்னை பாதுகாப்பது யார்? இங்க ஒரு கேள்வியோடு உபவாசிக்கிறாங்க. உன்னை காப்பாற்றுவதற்கு யார்? எனக்கு உதவி செய்வதற்கு யார்? எனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லி அங்கு அங்க ராஜா இல்ல, யுத்தம் செய்கிற மனிதர்கள் இல்ல, ஆயுதம் இல்ல, பட்டயம் இல்ல, துப்பாக்கி இல்ல, எதுவுமே இல்லாத அந்த நேரத்துல இவன் கர்த்தரை மட்டும் சார்ந்து கொண்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப உபவாசித்து எனக்கு இனி விடுதலை இல்லை என்று சொல்லுகிற அந்த நேரத்தில் நான் உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது எனக்கு கர்த்தர் அற்புதம் செய்கிறார்.
ஆமென்.
அது எப்படி அற்புதம் வரணும்னா எனக்கு தெரியாது. அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கலங்கடிப்பதற்காக வானத்தை கர்த்தர் அசைத்தார். அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப உபவாச ஜெபம் சிலருடைய வானத்தையே அசைக்கும்.
ஆமென்.
அல்லேலூயா. வான் இன்னைக்கு சிலருடைய சிலருடைய வாழ்க்கையில நீ உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது வானத்தில் இருக்கிற பலகணிகளை கர்த்தர் திறப்பார்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
இன்னைக்கு நீ உபவாசம் ஜெபிக்க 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 பரலோகத்திலிருந்து ஏதோ ஒரு நன்மையை உன்னால பெற்றுக்கொள்ளாமல் இருக்கவே முடியாது.
ஆமென்.
அப்போ இன்னைக்கு உபவாசிக்கிற ஜெபம் வானத்திலிருந்து இடி முழக்கங்களை வர செய்யும். அல்லேலூயா.
Hallelujah.
அப்படியானால் உபவாச ஜெபத்திலே கூடி வரும் பொழுதுதான் கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை கர்த்தர் நமக்கு அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப இயற்கைக்கு அப்பாற்பட்ட நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் உன் வாழ்க்கைக்கு வேண்டுமானால் நான் உபவாசித்து ஜெபிக்கணும்.
ஆமென்.
தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்க பழகணும்.
ஆமென்.
ரெண்டாவது ரெண்டாவது நீங்க பார்க்கலாம். எஸ்ரானுடைய புஸ்தகம் எட்டு இருபத்தி ஒன்று எடுத்து வாசி. எஸ்ரா எஸ்ரா எட்டு இருபத்தி ஒன்று.
அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும் எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும்
அப்பொழுது தேவனுக்கு முன்பாக தாழ்த்துகிறதற்கும் எப்படியம்மா எங்களுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும்
எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருள்களுக்காகவும்
சகல பொருள்களுக்காகவும்
செவ்வையான வழியை தேடுகிறதற்கும்
செவ்வையான வழியை தேடுகிறதற்கு
நான் அங்கே அந்த அவாநதியண்டையிலே உபவாசத்தை கூறி உபவாசத்தை கூறினேன்.
அகாவா நதி அண்டையிலே உபவாசத்தை கூறினார். இப்ப கூறுறார், எப்பா சபையே, நீ உபவாசித்து ஜெபிக்கணும். ஏன் ஜெபிக்கணும் தெரியுமா? அவர் சொல்றாரு, நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பதாக எங்களை தாழ்த்துவதற்கு. ஆண்டவரே, எங்களால முடியாது, எங்க பிள்ளைய திருத்த எங்களால முடியாது, என் புருஷனை திருத்த என்னால முடியாது, என் குடும்பத்தை சரி பண்ண முடியாது. நான் இன்னைக்கு இங்க ஒரு பொருளை வச்சுட்டு போனா நாளை யாராவது எடுத்துட்டு போயிடுறாங்க, அதெல்லாம் பாதுகாக்கணும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு என்ன செய்யணும், உதவிக்கு உதவி செய்யும்படி உம்முடைய சமூகத்துல உபவாசித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் எவ்வளவோ பிரயாசப்பட்டு வீட்டுல கொண்டு வர்றோம், வட்டிக்காரன் கொண்டு போறோம், எவ்வளவு வேலை செய்கிறோம், வேர்வை சிந்துகிறோம், இரவும் பகலும் வேலை செய்கிறோம், வட்டிக்காரன் கொண்டு போற ஆண்டவரே, ஆஸ்பத்திரிக்காரன் கொண்டு போற ஆண்டவரே, நாங்கள் எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் வரல ஆண்டவரே. அதனால நாங்கள் உபவாசத்தை கூறி சபையாக இணைந்து ஜெபிக்க விரும்புகிறோம். அல்லேலூயா.
Hallelujah.
எப்படி ஜெபம் பண்றாங்களா? முன்பாக எங்களை தாழ்த்துவதற்கும் எங்களுக்காக எங்கள் எங்களுக்காகவும். ஃபர்ஸ்ட் எனக்காக. ஃபர்ஸ்ட் யாருங்க? ஃபர்ஸ்ட் யாருக்கு சொல்லுங்க? எனக்காக. எப்படி வைங்க? எனக்காக.
எனக்காக.
ஃபர்ஸ்ட் உபவாசம் யாருக்கு?
எனக்காக.
எனக்காக.
எனக்காக. ரெண்டாவது பிள்ளைகளுக்காக.
பிள்ளைகளுக்காக.
மூணாவது
பொருட்களுக்காக.
எங்கள் வீட்டில் இருக்கிற பொருளுக்காக. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இன்னைக்கு நம்ம ஜெபிக்க மறந்ததுனால தான் நம்ம வீட்டில் ஆசீர்வாதங்களை காணல. வேலை செஞ்சு பீரோல கொண்டு வச்சுட்டு நாளைக்கு பார்த்தா இல்லை. ஏன்? கடன்காரன் கொண்டு போயிட்டான், வட்டிக்காரன் கொண்டு போயிருக்கான், அப்புறமா வியாதிக்காரன் கொண்டு போறான். ஏன்னா உபவாச ஜெபம் இல்லாததுனால. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப எதுக்கெல்லாம் ஜெபம் பண்ண உபவாசித்து?
எனக்காகவும் எங்கள்
எங்களுக்காகவும் எங்கள்
எங்களுக்காகவும்
பிள்ளைகளுக்காகவும்
பிள்ளைகளுக்காகவும்
எங்களுக்காகவும்
பொருட்களுக்காகவும்.
பொருட்களுக்காக.
பொருட்களுக்காகவும்.
ஏன்னா யோபுனுடைய வாழ்க்கையில பாருங்க, கர்த்தர் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் வேலி கட்டி வைத்திருந்தார்.
ஆமென்.
அவனுடைய எல்லா பொருள் மேல கர்த்தருடைய பாதுகாப்பு இருந்துச்சு. ஒரு பொருள் அவனால் எடுக்க முடியல. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து எத்தனை நேரம் எத்தனை பொருள் யார் யார் எடுத்துட்டு போறான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. புரியுதா உங்களுக்கு? ஆடா மாடா கோழியா ஒரு கம்பி துண்டா ஜோம் பண்ணி. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, நீங்க மாடு வெட்டுறது கூட அந்த என்ன ஒரு கம்பி வச்சிருப்பீங்க பாத்தீங்களா? அந்த கம்பி அதில் வச்சுட்டு ஏசப்பா பாதுகாத்துக்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போ, ஒருத்தவனும் பிடுங்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
சின்ன காரியமோ பெரிய காரியமோ கர்த்தருடைய சமூகத்தில் ஆண்டவரே இதை பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே, நீ ஒரு வார்த்தை சொல்லிட்டு பாரு, அது ஒரு மனுஷனும் அசைக்க முடியாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதே மீறி போச்சுன்னா கூட நம்முடைய விசுவாசத்தை தான் அவர் சோதித்து பார்ப்பாரே தவிர, புரியுதா உங்களுக்கு? அதை இழக்க வைக்க நம்ம கையில இருந்து ஒரு நாளும் அது போகவே அது அஞ்சு வருஷம் ஆனாலும் அது திரும்ப என் கையில வரணும். ஆமாவா இல்லையா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுக்கு ஆமா இல்லையா? சொல்லுங்க பாப்போம். மறக்க கூடாது.
நமக்காக, பிள்ளைகளுக்காக, பொருட்களுக்காக.
நமக்காக, பிள்ளைகளுக்காக, பொருள்களுக்காக. ஒன்ஸ் மோர் கூட
நமக்காக, நம்ம பிள்ளைகளுக்காக, பொருட்களுக்காக.
பொருள்களுக்காக. சரியா? அவ உபவாசித்து செபிக்கிறதுனால கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்கிறார். கர்த்தர் கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்கிறார்.
பாதுகாப்பு, பாதுகாப்பு.